எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுதான் வந்து அளவக்கல். இதிலிருந்து அங்கே வரையும் இருக்குது. அந்த கார் நிற்கிது பாருங்கள், அது வரையும் இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இது வந்து எங்கே இருக்குன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் போகிற ரோட்டில் கோவால்பட்டி ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து மலை மேலே தான் இருக்குது. இந்த இடம் வந்து ஃபுல்லாக மாமரம் தான் இருக்குது. 2 ஏக்கர் 25 சென்ட். அருமையாக இருக்குது தோப்பு. நல்லா ரோடு ஃபேஸில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நல்லா மலை மேலே தான் நாங்கள் இருக்கோம். நல்லா ரோடு ஃபேஸோடு அருமையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மாமரம் தான் எல்லாம். நத்தத்துலேருந்து திண்டுக்கல் போகிற ரோட்டில் கோவால்பட்டின்னு ஊர். அந்த ஊர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா 3.5 கிலோமீட்டர் தான். நல்லா அருமையான இடமா இருக்குது. ஃபுல்லாக ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. இந்த போஸ்ட் மரம் கணக்கு வச்சுக்கோங்க. போஸ்ட் மரத்துல இந்த கார் நிற்கிறது தான். எல்லா மரமும் நல்லா மாமரம்லாம் காய்ச்சிருக்கு. நான் உள்ளே போய் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். டேரெக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். ஓனர் தான் இடத்த காமிக்க வந்திருக்காங்க. 2 ஏக்கர் 25 சென்ட் தான் என்ட்ரன்ஸ் பாதை. இந்த தோப்பு அருமையாக இருக்குது. மொத்தம் மரம் மாமரம் வந்து 125 மரம் இருக்கான் பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். அருமையான தோப்பாக இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். பாருங்கள், நீங்கள் பார்த்தா தெரியும், மலை பூரா எல்லாருமே தோப்பு தான் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே பட்டா நிலங்கள் தான்.